வணக்கம் மக்களே. பாரத பிரதமர் திரு மோடி அவர்களின் அமெரிக்க பயணம் உறுதியாக இருக்குது. பிப்ரவரி மாதம் பன்னெண்டு மற்றும் பதிமூன்று தேதிகளில் அரசுமுறை பயணமாக அமெரிக்காவுக்கு செல்கிறார். இதை வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் நேற்று அதிகாரப்பூர்வமாக பத்திரிகையாளரை சந்தித்து அறிவித்தார். ட்ரம்ப் பதவியேற்று, அதாவது இரண்டாவது முறையாக பதவியேற்ற பிறகு திரு நரேந்திர மோடி அவர்கள் சந்திக்கும் முதல் சந்திப்பு இது. இதை வந்து அதிகாரப்பூர்வமாக திரு ட்ரம்ப் அவர்களே வந்து அறிவிச்சிருந்தார். எப்படின்னா வந்து ஜனவரி இருபதாம் தேதி டொனால்டு ட்ரம்பும் டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி பிரதமர் மோடியுடனாக அதிபர் ட்ரம்ப் அவர்கள் தொலைபேசியில் பேசினார். அப்போது உலக அமைதி மற்றும் பாதுகாப்பை உறுதி செய்ய ஒருங்கிணைந்து பணியாற்றுவது என இரு தலைவர்களும் தீர்மானித்தார்கள். மோடியுடைய மோடியுடனான தொலைபேசி உரையாடலுக்கு பிறகு வெள்ளை மாளிகையில் ட்ரம்ப் பேட்டியளித்தார். அப்போது அநேகமாக பிப்ரவரி மாதம் மோடி அவர்கள் வெள்ளை மாளிகைக்கு வரு வருகை தருவார் என ட்ரம்ப் கூறியிருந்தார். ஸோ மோடியினுடைய பயணத்தை வந்து ட்ரம்ப் அவர்கள் உறுதி செய்திருந்தார். நேற்று நமது வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் வந்து தேதிகளை வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. மோடியின் அமெரிக்க பயணத்தை ட்ரம்பே உறுதி செய்த நிலையில் என்ன மாதிரியான அக்ரிமெண்ட்டு நமக்கும் அமெரிக்காவுக்கும் வந்து சைன் ஆகும் அப்படிங்கிறது வந்து நான் நம்ம வந்து இப்போ பிரதமர் மோடி அவர்களுடைய பயணத்தின் முடிவில் தான் நமக்கு தெரியும். மிக சில முக்கியமான பெண்டிங் டெலிவரிஸ், பாதுகாப்பு எக்யூப்மெண்ட் டெலிவரிஸ்லாம் பெண்டிங் இருக்குது. எடுத்துக்காட்டுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஃபைட்டர் ஜெட் தேஜாஸுக்கு தொண்ணூற்றி ஒம்பது ஃபைட்டர் ஜெட் வந்து ஜிஇ அப்படிங்கிற நிறுவனத்துக்கிட்ட ஆர்டர் பண்ணியிருந்தோம். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆறு ஆண்டுகளாக டிலேயில் இருக்குது. சுமார் எழுநூற்றி பதினஞ்சு பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பிலான இந்த டீல் வந்து இன்னும் டெலிவரி இல்லாமல் டே பை டே இல்லை, ஒவ்வொரு மாதங்களும் ஒவ்வொரு வருடங்களும் வந்து டிலேயில் இருக்குது. இதனால நம்மளுடைய தேஜாஸ் விமானத்தினுடைய டெலிவரி வந்து ரொம்ப தாமதப்பட்டுக்கிட்டு இருக்குது. அதாவது நம்ம நம்மளுடைய இந்திய இராணுவத்துக்கு நாற்பது ஃபைட்டர் ஜெட்டு இம்மிடியட்டாக வேணும். நம்ம ஆர்டர் பண்ணியிருந்தோம் இந்த இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் கிட்ட. ஆனால் வந்து அதோட டெலிவரி வந்து இந்த ஜிஇ ஃபைட்டர் ஜெட், அதாவது என்ஜினோட டெலிவரியை பொறுத்து தான் அதோடைய நம்மளுடைய தேஜாஸ் விமானத்தோடைய டெலிவரி வந்து இதை சார்ந்து இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இந்த பயணத்தின் போது நரேந்திர மோடி அவர்கள் அதை வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள்ட்ட வந்து எடுத்து கூறி அதுக்கான வேலைகள் வந்து துரிதப்படுத்தப்படும் அப்படிங்கிறது நம்ம நினைக்கிறோம். இந்த இடையில வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து உண்மையாக உண்மையாக தற்சமயத்துக்கு வந்து நமக்கு நம்மளுடைய விமானப்படை வந்து எவ்வளவு குவாட்ரன்ஸ் விமானம் தேவை அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா கிட்டத்தட்ட வந்து நாற்பத்தி ரெண்டு குவாட்ரன்ஸ் வந்து விமானப்படைக்கு தேவை. தற்சமயத்துக்கு வந்து நம்மள்கிட்ட இருக்கிறது வந்து முப்பத்தி ஒன்று. இந்த நாற்பத்தி ரெண்டு ஒரு ஒரு குவாட்ரனில் வந்து பதினெட்டு விமானங்கள் வந்து இருக்கும்.
இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மள்ட்ட இருக்கிறது எல்லாமே வந்து பழைய டெக்னாலஜி, கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தஞ்சில் உள்ள விமானப்படை ஃபைட்டர் ஜெட்டில் தான் ஃபைட்டர் ஜெட்டு தான் நம்ம விமானப்படையில் இருக்குது. இந்த இந்த சமயத்தில் நமக்கு வந்து எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு விமானங்கள் தேவை. ஆனால் நம்மள்ட்ட இருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐநூற்றி ஐம்பத்தெட்டு விமானங்கள் தான் இருக்குது. இந்த ஐநூற்றி ஐநூற்றி ஐம்பத்தெட்டு விமானங்களும் எண்பது எண்பத்தஞ்சுகளில் வந்து நம்மள்ட்ட சேர்ந்த சோவியத் ரஷ்யன் ரஷ்யா காலத்தில் நம்ம விமானப்படையில் சேர்ந்த விமானங்கள் மற்றும் பிரெஞ்சு ஃபைட்டர் ஜெட்டு, அதாவது மிராஜ் டூ தௌசண்ட் இந்த மாதிரி விமானங்கள் தான் அதிகமாக நம்மள்ட்ட இருக்குது. ஒன்று ஒன்று வெறும் ஒரு இரண்டே இரண்டு குவாட்ரன் ரஃபால் ஃபைட்டர் ஜெட்டு, அதாவது fourth four point five generation fighter jet அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து ஒரு ரெண்டு குவாட்ரன் வந்து நம்ம பங்களாதேஷ் பார்டரில், அதாவது வெஸ்ட் பெங்காலில் நிப்பாட்டி வச்சுருக்கோம். ஸோ நமக்கு வந்து தற்சமயத்துக்கு நம்மளுடைய நேவி, அதாவது வந்து கப்பற்படை ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நம்மளுடைய மிசைல் டீமும் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்காங்க. நம்மள்ட்ட ஏகப்பட்ட மிசைல்ஸ் இருக்குது, அக்னிஸ் இருக்குது, பிரம்மோஸ் இருக்குது, பினாக்கா இருக்குது, ஆகாஷ் இருக்குது. இது மாதிரி எண்ணற்ற மிசைல் வந்து நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். நேவியும் ஸ்ட்ராங்காக இருக்கும். தற்சமயத்துக்கு வந்து ஃபைட்டர் ஜெட் வந்து இன்னும் நம்ம இன்க்ரீஸ் பண்ணணும். ஏன் என்ன ரீசன் அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து பாகிஸ்தான் வந்து சைனாக்கிட்டே இருந்து ஆறாவது தலைமுறை ஐந்தாவது தலைமுறை விமானங்களை வந்து வாங்குறதுக்கு அக்ரிமெண்ட் போடுறாங்க. சைனாட்ட ஏற்கனவே சிக்ஸ்த்து ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் இருக்குது. நம்மளை சுற்றி இருக்க எதிரிகள் எல்லா எல்லா டைமே நம்மளுடைய அட்வான்ஸான ஃபைட்டர் ஜெட்லாம் இருக்கிறதுனால இந்தியா வந்து இதை வந்து ரொம்ப சீரியஸாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எஸ்பெஷலி வந்து நம்ம ஆர்மி சீப் வந்து இதை ஏற்கனவே வந்து ரொம்ப கவலை தெரிவிச்சிருந்தார். நம்மளுடைய ஃபைட்டர் ஜெட் வந்து தேஜாஸ் வந்து ரொம்ப டிலே ஆகுது, அரசாங்கம் வந்து நம்மளுடைய இந்திய தயாரிப்பு வந்து ரொம்ப டிலே ஆணுச்சு அப்படின்னா நம்ம வந்து வெளியில் வந்து ப்ரொக்யூர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசியிருந்தாப்புல. இதற்கு இடையில பெங்களூரில் வந்து நமக்கு வந்து ஒரு ஏர் ஷோ பண்ணுறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா எஸ்யூ ஃபிஃப்டி செவன் ரஷ்யாவோட advanced fighter jet, stealth tyre fighter jet வந்து ஷோ பண்ணுறாங்க. ஸோ நம்ம வந்து இந்தியா வந்து இதையும் வந்து அவங்க ஆஃபர் வேறு பண்ணியிருக்காங்க, விலை குறைந்த விலையில் நாங்கள் வந்து இந்தியாவுக்கு வந்து டெலிவரி பண்ணுறோம் அப்படின்ட்டு. ஸோ இந்தியா வந்து இப்போ ரஷ்யாவோட ஃபைட்டர் ஜெட்டை வாங்குறதா இல்லை அமெரிக்கா கிட்ட எஃப் தேர்ட்டி ஃபைவ் கொடுப்பாங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பல வாரி திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. காரணம் ஏன்னா நம்மளும் ஒரு fifth generation stealth fighter jet வந்து நமக்கு தேவை. ஆனால் அமெரிக்காவை நம்ப முடியுமா அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய கொஸ்டின் மார்க். என்ன ரீசன் அப்படின்னா எப்பயுமே அவங்க இந்தியாவை வந்து தன்னுடைய நண்பனாக பார்த்தது கிடையாது. அவங்க எப்பயுமே வந்து பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, பங்களாதேஷுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இந்தியா மேலே வந்து அவங்களுக்கு ஒரு எப்பயுமே ஒரு நல்ல அபிப்பிராயம் இல்லை.
இன்னொன்று, நம்ம பெரிய அளவில் அமெரிக்கா கிட்ட இருந்து ஆயுதங்களை இறக்குமதி பண்ணிட்டோம் அப்படின்னா அதை வச்சு பிளாக்மெயில் பண்ணுவாங்க. நாங்கள் வந்து போகிற வழியில தான் நீங்களும் வரணும், நாங்கள் எந்த நாட்டு மேலே தடை விதித்தாலும் நீங்களும் அந்த நாட்டு மேலே தடை விதிக்கணும், அதாவது அமெரிக்கா கொள்கையில் இந்தியா வந்து ப கடைப்பற்றணும், எனக்கு வந்து நீ நீ நண்பன்னா என்னை வந்து நீ ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கொள்கையுடையவங்க. என்னுடைய வந்து டவுட் என்ன அப்படின்னா, நம்ம அமெரிக்கா கிட்ட இருந்து அதிகமாக இந்த மிலிட்ரி எக்யூப்மெண்ட்ஸை வந்து பர்ச்சேஸ் பண்ணோம்னா லாஜிஸ்டிக் சப்ளை, அந்த உங்களுக்கு வந்து இந்த ரிப்பேர் ஒர்க்ஸு, இதுக்கெல்லாம் வந்து அமெரிக்கா வந்து நம்ம நம்ம வந்து அமெரிக்காவை டிபெண்ட் பண்ணியிருக்கணும். ஸோ இதை இதை ஒரு காரணமாக வச்சு நம்மளை வந்து அவங்க அவங்களுடைய பாதையில் போகிறதுக்கான ஒரு ப்ரெஷரை வந்து நமக்கு கொடுப்பாங்க. நம்மளுக்கும் ரஷ்யாவுக்கும் வந்து சோவியத் யூனியன் காலத்துலேருந்து நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குது. ஸோ அதனால நமக்கு வந்து ஒரு ரஷ்யா வந்து ஒரு ஒரு சிறப்பான உறுதியான நண்பன் அப்படிங்கிறத சொல்லலாம். அது இதெல்லாம் வந்து நமக்கு நம்மளுடைய இந்தியா வந்து தற்சமயத்துக்கு டீல் பண்ணிக்கிட்டு இருக்கு. இதற்கிடையில் வந்து பார்த்திங்கன்னா யூஎஸ் வந்து ஒவ்வொரு சர்வதேச அமைப்புகள்லேருந்து வெளியாகிட்டு இருக்கு. தற்சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஐநா யூஎன் இதுலேருந்து வெளியாகுது அப்படின்னு வெளியாகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏ ஏற்கனவே வந்து பாரிஸ் என்விரான்மெண்டல் அந்த உடன்படிக்கையிலேருந்து வெளியானாங்க, டபிள்யூஹெச்ஓலேருந்து வெளியானாங்க. இது போல் எல்லா துறைகளிலும் இருந்து அமெரிக்கா வந்து வெளியாகிட்டு இருக்கு. இப்போ இவங்க வந்து யூஎன்லேருந்து வெளியானாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து யூஎன் பட்ஜெட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஓவராலாக இருபத்தி ரெண்டு சதவீத பட்ஜெட் வந்து அமெரிக்கா அமெரிக்கா ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. இதில் வந்து பீஸ் கீப்பிங்கில் இருபத்தி ஏழு சதவீத பங்குகள், அதாவது அந்த வந்து பண உதவி வந்து அவங்க பண்ணுறாங்க. இது போல் ஒன்று ஒன்று ஒன்றுலையும் வந்து யூஎஸ் வந்து ஃபண்டு கடுமையாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா தற்சமயத்தில் உலக நாடுகளில் நம்பர் ஒன் பிளேஸில் அமெரிக்காவும் நம்பர் டூ பிளேஸில் வந்து சைனாவும் இருக்காங்க. இப்போ அமெரிக்கா வந்து இதுலேருந்து எல்லா நிறுவன இது மிகப்பெரிய பன்னாட்டு நிறுவனங்கள்லேருந்துலாம் வெளியானுச்சு அப்படின்னு அமைப்புகள்லேருந்து வெளியானுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ரஷ்யா தான் வந்து முன்னிலை பெறுவாங்க அப்படிங்கிறது வந்து அமெரிக்காவுக்கு தெரியாமல் இருக்குமா அப்படிங்கிறது தெரியலை. இன்டைரக்டாக வந்து சைனா பிகமிங் வெரி பிக் அப்படிங்கிறது தான் வந்து உண்மை. நம்ம வந்து இன்னும் போக போக இதோட உலக நிகழ்வுகள் எப்படி இருக்குது, ஏன்னா ஆஃப்டர் ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து நிறையா மாற்றங்கள் நிகழ்ந்துக்கிட்டு இருக்குது. நம்ம போக போக தான் பார்க்க முடியும். பிரதமர் வந்து அமெரிக்கா அமெரிக்கா போய் செல்வதற்கு முன்னாடி மேலும் வந்து இந்த நம்ம இல்லீகல் இமிக்ரன்ட்ஸ் இந்தியாவுக்கு வந்து திருப்பி அனுப்பப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி செய்தி வெளியாகிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு நானூற்றி இருபத்தி ஏழு பேர் வந்து அடுத்த கட்ட லிஸ்ட் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்களாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இரநூத்தி அஞ்சு பேருக்கான டீட்டெயில்ஸ் சரிபார்க்கிறதுக்கு இந்தியா அவங்க இந்திய பிரஜை பிரஜையா அப்படின்னு அவங்களுடைய டீட்டெயில்ஸை சரிபார்க்கிற சரிபார்க்கறதுக்காக அமெரிக்க அரசாங்கம் வந்து நம்மளுடைய வெளியுறவுத்துறைகிட்ட வந்து கிட்டத்தட்ட எழு இரநூத்தி ஐந்து பேரோட டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கதா சொல்கிறாங்க. அநேகமாக அடுத்தடுத்த வாரங்களில் வந்து மீண்டும் வந்து இல்லை இந்த இல்லீகல் இமிக்ரன்ஸாக அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்தியர்கள் வந்து நாடு கடத்தப்படுவார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தியும் போயிட்டு இருக்கு மக்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோட நாளை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.